சிறப்பு வாய்ந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவருடைய நல்லாசியுடன் கழகத்துடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் edapadiyar உடைய ஆணையின்படி பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்களுடைய 116 பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் சிறப்பான முறையிலே நம்முடைய சூலூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக சூலூர் வடக்கு ஒன்றிய கழகம் மற்றும் கிட்டாம்பாளையம் ஊராட்சி கழகத்தின் சார்பாக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றக்கூடிய முத்துக்கவுண்டனூர் ஊராட்சியுடைய தலைவர், ஆற்றல் மிகுந்த ஒன்றிய கழக செயலாளர் அருமை தம்பி VP Kandavel அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பான முறையில் எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், எந்த திட்டம் வந்தாலும் சூலூர் தொகுதிக்கு தான் வேண்டும் என்று கேட்டு பெற்று சிறப்பான முறையிலே எளிமையான சட்டமன்ற உறுப்பினர் பெயர் எடுத்து சிறப்பான முறையில் மக்கள் பணியாற்றி வரக்கூடிய அருமையண்ணன் VP Kandasamy அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பேசி அமர்ந்திருக்கக்கூடிய தலைமை கழகத்துடைய ஆற்றல் மிகுந்த பேச்சாளர்கள் நாவலூர் முத்து அவர்களே, தஞ்சை ராஜசேகர் அவர்களே, அதே போல இந்த இன்றைக்கு ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாக நம்முடைய சூலூர் சட்டமன்ற தொகுதியிலே பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவருடைய பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நம்ம எல்லாம் மேடையில இப்படி வந்து பேசிட்டு இருக்கோம், அந்த பதவியில் இருக்கிறோம் அப்படின்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, ஒரு பஞ்சாயத்து தலைவராக, ஒரு சேர்மனாக, ஒரு அமைச்சராக ஒரு சாமானியன் வர முடியும் என்றால் அதுக்கு அண்ணா தான் காரணம். அண்ணா அவர்கள் தந்தை பெரியார் இடமிருந்து பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்ததுதான் முக்கிய காரணம். திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்சதுதான் சாமானியன் கூட இந்த பதவிகளுக்கு வர முடியும் என்று நிரூபித்தார்கள். ஆனா இப்ப இருக்கிற திமுக கிடையாது, அண்ணா ஆரம்பிச்ச திமுக நான் சொல்றது. ஏனென்றால் அதுக்கு முன்னால் காங்கிரஸ் தான் இருந்தது. சுதந்திரத்திலிருந்து காங்கிரஸ் பேரியக்கம் தான் வந்து இன்னைக்கு தொடர்ந்து ஆண்டு இருந்தாங்க. இப்ப காங்கிரஸ் இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஒரு எம்பியா வர்றது யார் வருவாங்கன்னா ஒரு பஞ்சாயத்து தலைவராக, ஒரு ஜமீன்தார், ஒரு மிட்டாமராசு, ஒரு முக்கியமானது வர முடியும், வேற யாரும் வர முடியாது. ஆனால் ஒரு சாதாரணமா இருக்கிறவங்களுக்கு பூரா இந்த வாய்ப்பு வருதுன்னா திமுக ஆரம்பித்த பின்னால் தான். அதுக்கு அண்ணா தான் முக்கியமான காரணம். ஆகவே அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் அந்த இயக்கம் அற்புதமான இயக்கமாக ஆரம்பித்த இயக்கம் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
அண்ணா ஆரம்பித்த போது பாத்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு 15 தொகுதி வெற்றி பெற்றது திமுக. அதுக்கு மேல 50 தொகுதி. 1967ல இந்திய எதிர்ப்பு போராட்டம் கடுமையா வந்த பொழுது இளைஞர்களும் மாணவர்களும் கடுமையாக இந்திய எதிர்த்தார்கள், உயிர் நீத்தார்கள், ரத்தம் சிந்தினார்கள். திமுக கடுமையாக போராடியது, அது ஒரு காரணம். அதுக்கு முன்னாடி அந்த நேரத்தில் எம் ஆர் ராதாவால் எம்ஜிஆர் சுடப்பட்டார். ஒவ்வொரு போஸ்ட் வீதி வீதியா ஒட்டினாங்க, பஸ்ல ஒட்டினாங்க, லாரியில் ஒட்டினாங்க. தலைவருடைய பணத்தை போட்டுதான் திமுக அண்ணாவே ஒத்துட்டாரு, அண்ணாவே சொன்னது. ஆகவே 67ல ஆட்சிக்கு வந்ததும் அண்ணா அவர்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அற்புதமான கருத்துக்களை அண்ணா பொறுத்தளவு பகுத்தறிவு கருத்துக்களை எல்லாம் இன்றைக்கு பொதுமக்கள் கொண்டு வந்தார்கள். அது மட்டுமல்ல, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று போதித்தவர் அவர். அது மட்டுமல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மதராஸ் மாகாணம் என்றுதான் இருந்தது ஃபர்ஸ்ட், அது tamilnadu என்று மாற்றியவர் அண்ணா அவர்கள். அதே போல 1 ரூபாய்க்கு ஒரு படி அரிசி என்று அறிவித்து அதை chennai யிலும் கோயம்புத்தூரும் நிறைவேற்றினார். இன்னும் பாத்தீங்கன்னா வறுமை ஒழிப்பதற்கு பல்வேறு திட்டங்கள்லாம் கொண்டு வந்தார். அண்ணா மறைந்த பின்னால் கருணாநிதி முதலமைச்சராக வந்தார். அதை கொண்டு வந்தது யாருன்னா நம்முடைய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். கருணாநிதி கொண்டு வந்து தலைவர் தான். அதுக்கப்புறம் அதுக்கு பரிசா தான் தலைவரே கட்சி விட்டு நீக்கினார் கருணாநிதி அவர்கள். அதற்கு பின்னால் அற்புதமான இயக்கமான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கத்தை உருவாக்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1972. இது அற்புதமான இயக்கம். எல்லாம் மற்றவங்க எல்லாம் பேசலாம். இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தல் கூட வெற்றி வாய்ப்பு நம்ம இழந்திருக்கிறோம். சொல்லலாம், இந்த கட்சி அப்படிதான் இப்படிதான் சொல்லி நிறைய டிவியில பேட்டி கொடுக்கலாம், டிபேட்ல பேசலாம், எல்லாம் பேசலாம். இது சாதாரண இயக்கம் கிடையாது. எங்களது தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த அற்புதமான இயக்கம். ஒரு நல்ல நேரத்தில் இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கட்சிக்கு சோதனை வரும், அதுக்கு பின்னால் மிகப்பெரிய வெற்றி வரும். இது சரித்திரம், இது சரித்திரம். தலைவர்கள் 1972 கட்சி ஆரம்பிச்சவர்களுமே பாத்தீங்கன்னா திண்டுக்கல் இடைத்தேர்தல் நாடாளுமன்றத்தில் அதுல வெற்றி, கோவை மேற்கு இடைத்தேர்தல் வெற்றி சட்டமன்றத்துக்கு. அதுக்கு பின்னால் 1977 வெற்றி பெற்று அமோக வெற்றி பெற்று முதலமைச்சராக பொறுப்பேற்றார். தொடர்ந்து 3 முறை வெற்றி. தலைவர் இருக்கின்றவரை வெற்றி மட்டும்தான் பார்த்த தலைவர். இதே போல 1980 நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. 2 தொகுதி தான் தலைவர் ஜெயிச்சார். இப்ப எப்படி நம்ம இந்த மாதிரிதான் 38 தொகுதி அன்னைக்கு வெற்றி வாய்ப்பு போயிருச்சு தலைவர் இருக்கும் போது. 2 தொகுதி. அப்ப இருந்த கோபி செட்டிபாளையம் சிவகாசி சொல்றாங்க, கோபி செட்டிபாளையம் சிவகாசி. இப்ப வந்து அது ஈரோடாகவும் விருதுநகராக மாறி இருக்கு. 2 தொகுதி வெற்றி பெற்றார். அதுக்கு பின்னால் உடனடியாக இந்திரா காந்தி அம்மையாரும் கருணாநிதி சேர்ந்து தலைவருடைய ஆட்சியை கலைத்தார்கள். 4 மாசம் சட்டமன்ற தேர்தல் வந்தது, மிகப்பெரிய வெற்றி பெற்று மீண்டும் முதலமைச்சராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்தார். அதுதான் அதிமுக சரித்திரம்.
அதுக்கு முன்னாடி 84ல ஒரு தலைவர் படுத்துக்கொண்டே வெற்றி பெற்றார்னா அது நம்ம தலைவர் தான், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அமெரிக்காவில் படுத்துட்டு ஜெயிச்சார், மீண்டும் முதலமைச்சராக வந்தார்கள். ஆகவே நம்முடைய தலைவர் அவர்கள் 10 ஆண்டு காலம் அற்புதமான ஆட்சி தந்து அற்புதமான திட்டங்கள், சத்துணவு திட்டமா சாதாரண திட்டமா, அதே போல இலவச வேஷ்டி சேலை திட்டத்தை கொண்டு வந்தவர் தலைவர் அவர்கள். குடிசைக்கு விளக்கு தந்தவர் தலைவர் அவர்கள். ஏழைகளுக்கு வீடு கட்டி தந்தார், சொல்லிட்டே போலாம் தலைவர் அவர்கள். ஆகவே தலைவர் தான் ஆண்ட காலம் பொற்காலம், ஏழைகளுக்காகவே வாழ்ந்து மறைந்த தலைவர் எம்ஜிஆர். அது மட்டுமல்ல, இன்னொன்று நீங்க எல்லாம் தெரியும், இன்னைக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இலங்கை பத்தி பேசுறாங்க, தமிழர்களை பத்தி பேசுறாங்க. ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும் இன்னும் ஒரு 2 வருஷம் உயிரோடு இருந்திருந்தா தனிநாடு இலங்கைக்கு அமைத்து கொடுத்து தமிழர்களை காப்பாற்றி தனிநாடு அமைத்து கொடுத்திருப்பார் கண்டிப்பா. இல்லாம எந்த திட்டம் tamilnaduக்கு இல்லை, எல்லா திட்டமும் அதிமுக edapadiyar முதலமைச்சருக்கு நிதி ஒதுக்கினதா இன்னைக்கு திட்டங்கள் போல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியில் என்ன நடக்குது உங்களுக்கு? சாதனை, சொத்து வரி உயர்வு. நீ கரண்ட் பில் எவ்வளவு கட்டுறீங்க சொல்லுங்க? ஒவ்வொருத்தரும் கரண்ட் பில் எப்படி கட்டுறீங்க, எவ்வளவு கட்டுறீங்க? 10 வருடமா அதிமுக நான் தான் உள்ளாத்துறை அமைச்சர், இந்த சொத்து வரி உயர்த்தவே இல்லை. கொரோனா வந்தது, கொரோனா நேரத்தில் பாத்தீங்கன்னா அப்ப வந்து பல்வேறு பிரச்சனைகள், புது நோய் அது. edapadiyar முதலமைச்சர் இருந்தார், புது தொற்று நோய், ஏர்போர்ட்ல டீம் போட்டோம். வெளிநாட்டுக்கு வர்றவங்க எல்லாம், வெளி மாநிலத்துக்கு வர்றவங்க எல்லாம் அங்கேயே தடுப்பு நடவடிக்கை எடுத்தோம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எடப்பாடி நேரம் வந்தாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தடுப்பு மருந்து அடிச்சோம். இன்னைக்கு மருந்து கூட அடிக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு அந்த இடத்துல இருக்குது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு edapadiyar முதலமைச்சராக இருக்கும்போது அற்புதமான சாதனைகள், எவ்வளவு திட்டங்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீட் நீட்னு சொல்லி போட்டு எல்லாம் ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனால் edapadiyar ஒரு கிராமத்திலே பிறந்தவர், ஒரு விவசாயி. சொன்னார் முதலமைச்சர் ஆன போது, இவர் எங்க தாங்க போறாரு, இவர் 3 மாசம் ஆட்சி நடத்த முடியுமா, 6 மாசம்? விவசாயி ஒரு கிராமத்திலே பிறந்தவர் அற்புதமாக ஆட்சி நடத்த முடியும் என்று 4 வருடம் 2 மாதம் ஆட்சி நடத்தியவர் edapadiyar. நீட் நீட் ஏமாத்தி இருந்தாங்க. 7.7% இடஒதுக்கீடு கொண்டு வந்து இன்னைக்கு 3600 பேர் MBBS BDS படிச்சிருக்காங்க. edapadiyar தான் காரணம், யாரும் மறக்க கூடாது. நீ 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து edapadiyar. இது பேசிட்டே இருக்கலாம். இத்தனை திட்டங்களை கொடுத்தோம். அதே போல 2000 மினி கிளினிக் கொண்டு வந்து அதை நிறுத்திட்டாங்க. அம்மா கொண்டு வந்து தாலி தங்கத்தை நிறுத்திட்டாங்க. நீ பாத்தீங்கன்னா அம்மா இருக்கிற வாகனத்தை நிறுத்திட்டாங்க. நீ எந்தெந்த திட்டம் அம்மா நல்ல நல்ல திட்டம் கொண்டு வந்தாங்களோ எல்லா திட்டத்தையும் மடிக்கணி திட்டம் நிறுத்திட்டாங்க. இதெல்லாம் நிறுத்திட்டு தான் 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க சாதனை. 1000 ரூபாய், 1000 ரூபாய் எங்க இருந்து கொடுக்குறீங்க? 1000 ரூபாய் கொடுத்துட்டீங்களா உடனே? அதாவது சட்டமன்றத்தில் edapadiyar தனி கவனம் தீர்மானம் கொண்டு நானும் இல்லை, நான் தான் கொரோனா சம்சாரம் ரகலை பண்ணி தீர்மானம் கொண்டு வந்து அதுக்கு பின்னால் 2 வருஷம் கழிச்சு 1000 ரூபாய் கொடுத்தீங்க. முழுமையா கொடுக்கல, பாதி பேருக்கு கொடுத்தீங்க. யார் வீட்டுல இருந்து கொடுக்குறீங்க? திமுக வீட்டுல இருந்து கொடுக்குறாங்களா? உங்க வரி பணம். கரண்ட் பில் எவ்வளவு கட்டுறீங்க? சொத்து வரி எவ்வளவு கட்டுறீங்க? நீ டாஸ்மார்க்ல வரி போட்டே இருக்கிறான், உறுதிட்டே இருக்கிறான். இதெல்லாம் எங்க போகுது?
இந்த பணத்தை தான் நீ கொடுக்குற, உங்க பணம் மக்கள் வரி பணம். ஆகவே அது பாத்தீங்கன்னா தேர்தல் நேரத்துல என்ன சொல்றாங்க, வீடு வீடா போய் திமுக ஓட்டு போடலீங்கன்னா 1000 ரூபாய் நிறுத்துவேன், நிறுத்திடுவேன். நீ உங்க வீட்டுல இருந்து கொடுக்குறியா? எப்படி நிறுத்த முடியும்? கொடுத்து எப்படி நிறுத்த முடியும்? இன்னைக்கு சத்துணவு திட்ட தலைவர் கொண்டு திமுக நிறுத்த நினைச்சாங்க, நிறுத்த முடியுமா? அது இன்னைக்கு அம்மா வந்து மடிக்கணி கொடுத்தாங்க, தாலிக்கு தான் கொடுத்தாங்க, அண்ணா திமுக ஓட்டு போல வீடு வீட போய் திருப்பி வாங்க முடியுமா? மிக்சி வாங்குறது இருக்குது, போய் வாங்கிட்டு வர முடியுமா? யார் எந்த கொம்பனும் அதெல்லாம் திருப்பி வாங்க முடியாது. 1000 ரூபாய் கொடுத்தா கொடுத்ததுதான், நீ முழுமையா கொடு. எடப்பாடி கொடுத்தாருல்ல பொங்கலுக்கு, ஒவ்வொரு குடும்பத்தையும் 2000 ரூபாய் கொடுத்தாரு இல்லையா? அதுதான் அண்ணா திமுக ஆட்சி. பாகுபாடு இல்லாம கண்டிப்பா அண்ணா திமுக ஆட்சி 2026 உண்டு. எல்லா சகோதரிகளுக்கும் எல்லா குடும்பத்தினர்களுக்கும் கண்டிப்பாக எடப்பாடி தருவார். மாற்றுக்கிறது. திமுக ஆட்சியில என்ன சாதனை? நீ கரண்ட் பில் அவ்வளவு அதிகம் பண்ணிட்டீங்க. நீ தொழில் இதெல்லாம் இங்க எல்லாம் பாத்தீங்கன்னா விசைத்தறி இன்னைக்கு பாத்தீங்கன்னா தறியெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாமே மிஷின் எல்லாம் பாத்தீங்கன்னா பழைய இரும்பு போடக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. பீக் அவர் சார்ஜ் போடுறாங்க. எல்லா தொழிலும் போயிருச்சு. அத்தனை தொழிலும் இன்னைக்கு முடங்கி விட்டது இந்த ஆட்சியில. இன்னைக்கு கரண்ட் சார்ஜ் அதிகம் பண்ணங்காட்டி இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மனசாட்சி எல்லாம் அதிகம் பண்ணிட்டாங்க. தொழிலே இல்ல இந்த ஆட்சியில, யாருமே நல்லா இல்ல. தொழிலாளர் நல்லா இல்ல, தொழில் முதலீட்டாளர் நல்லா இல்ல, ஏழைகள் நல்லா இல்ல, நடுத்தரவர் நல்லா இல்ல, விவசாயிகள் நல்லா இல்ல. ஆனா எப்பவுமே திமுக ஓட்டு போட அரசு ஊழியரே இந்த ஆட்சி வேண்டாங்கிறான். அரசு ஊழியர் பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ் வாத்தியார் அதுக்கு ஓட்டு போட அவங்களே இந்த ஆட்சி போகணும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக அற்புதமான ஆட்சி தந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு எங்க பார்த்தா சட்ட ஒழுங்கு சரியா இல்ல. இங்க இருக்கிற போலீஸ்காரர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற எஸ்பி, டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர் எல்லாம் என்ன பண்றீங்க, தூங்குறீங்களா? எங்க பார்த்தா கஞ்சா விற்கிறான், எல்லாம் கஞ்சா விற்கிறான். தயவு செஞ்சு மக்கள் வரி பணத்தை சம்பளம் வாங்கக்கூடிய காவல்துறை முழிச்சுக்குங்க, விழிச்சுக்குங்க. நம்ம குடும்ப குழந்தைகளுக்கு ஒண்ணு நடந்து எப்படி இருக்கும்? இன்னைக்கு எங்க பார்த்தா மாணவர் இளைஞர்கள் சமுதாயம் கெட்டு போயிட்டு இருக்குது. உங்களை என்ன பண்ணிட முடியும்? ஒரு போலீஸ்காரன் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ண முடியும்? இந்த ஆட்சியில ஒரு டிரான்ஸ்பர் பண்ண முடியும், அவ்வளவுதானே. ஆகவே இன்னைக்கு மாணவர் சமுதாயமே சீரழிந்து கொண்டிருக்கிறது. தயவு செஞ்சு தடுத்து நிறுத்துங்க. நீ எங்க பார்த்தாலும் நீ பாத்தீங்கன்னா சகோதரி தனியா போனா சைனத்துக்கு போறான், கஞ்சா விற்கிறான். நீ அதே போல பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் நம்ம கஞ்சா FL2 சொல்லி புதுசா ஆரம்பிச்சு. நீ என்ன இந்த ஆட்சியில எதுவுமே நல்லா இல்ல. ஜோரா நீ டாஸ்மாக் கடை, அதே போல பார்த்து கஞ்சா விற்பனை நடந்துட்டு இருக்கு. தயவு செஞ்சு காவல்துறை விழித்துக் கொள்கிறது. அரசியலுக்காக சொல்ல, கண்டிப்பாக நம்முடைய சந்ததி வருங்காலம் அழிந்துவிடும். கண்டிப்பாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி கோவை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு 3 வருஷமா எந்த திட்டம் தெரியல, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கோவை மாவட்டம் மட்டுமல்ல, இன்றைக்கு tamilnadu முழுவதும் ஒரே குரல். நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. நாடாளுமன்றத்தை கம்பேர் பண்ணணும். நாடாளுமன்றத்தை யார் விரும்பி ஓட்டு போட்டாங்க திமுக?
இதே கூட்டணி தான் இருந்தீங்க சட்டமன்ற தேர்தலுக்கு இருந்தீங்க, இதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலுக்கு. அதுக்கு போக கூட உங்களுக்கு கமலஹாசன் சேர்ந்திருக்கார், கமலஹாசன் கட்சியும் தடவை சேர்ந்திருக்கார். அப்படின்னால 6% ஓட்டு குறைவு. இன்னைக்கு 6% ஓட்டு குறைவு. சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல். அதுக்கு சூலூர் தொகுதி உதாரணம். சூலூர் தொகுதியில 2019 நாடாளுமன்ற தேர்தல் வந்தபோது சட்டமன்ற தேர்தல் கூட வந்து இடைத்தேர்தல் வந்தது. அப்பதான் கந்தசாமி நின்னார். அப்ப நாங்கெல்லாம் ஒவ்வொரு ஊரா இங்க வந்து வேலை பார்த்துட்டு இருந்தோம், உங்களுக்கு தெரியும். அப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு பெட்டி, சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு பெட்டி. நாடாளுமன்ற தேர்தலில் என்ன பண்றாங்க? நாடாளுமன்ற தேர்தலில் 21,000 ஓட்டம் திமுக அதிகம், சட்டமன்ற தேர்தலுக்கு 10,000 ஓட்டு அதிகம், அந்த ரெட்டலை அதிகம். கந்தசாமி ஜெயிச்சார். இதேதான் நிலக்கோட்டையில் திண்டுக்கல்ல அதே போல 20,000-25,000 ஓட்டு நாடாளுமன்ற தேர்தல் திமுக அதிகம். அது அப்பவே நடந்த பக்கத்து பெட்டியில் ஓட்டு போட்டவங்க 30,000 ஓட்டு அதிகம் ரெட்டலை சட்டமன்றத்துக்கு. ஒரே நேரத்தில் ரெண்டு பெட்டிக்கு மாத்தி போடுறாங்க. சட்டமன்ற தேர்தல் என்று வரும் பொழுது அண்ணா திமுக மக்கள் ஆதரிப்பார்கள், மாற்று கருத்து கிடையாது. ஏனென்றால் இந்த தடவை எங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளர் கிடையாது, பெரிய கூட்டணி கிடையாது. தேமுதிகவும் புதிய தமிழகம் இருந்தா ரெண்டு கட்சி தான் எங்களுக்கு கூட்டணி. இன்னைக்கு பெரிய பெரிய கூட்டணி நின்னீங்க. நாங்க இந்த கூட்டணி நாடாளுமன்றத்தில் பிரதமர் வேட்பாளர் அப்படி இருந்தா கூட 21% வாக்குகள் வாங்கியிருக்கிறோம். மிகப்பெரிய கட்சி 1 கோடி ஓட்டு வாங்கியிருக்கிறோம். ஆகவே நல்ல கூட்டணியை எடப்பாடி தலைமையில் 2020 அமைப்போம். கண்டிப்பாக திமுக வீட்டுக்கு போயிடும். திமுக செய்யாத திட்டங்களை இந்த கோவை மாவட்டத்திற்கு, சூலூர் தொகுதிக்கு, இந்த கிட்டாமலை ஊராட்சி உட்பட அத்தனை ஊராட்சிகளுக்கும் விடுபட்ட திட்டங்களை, திமுக செய்யாத திட்டங்களை மீண்டும் கொண்டு வருவோம் என்று சொல்லி மீண்டும் அதிமுக ஆட்சி, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடி தலைமை அமைப்போம் அமைப்போம் என்று கூறி இந்த சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்த நம்முடைய சூலூர் சட்டமன்ற தொகுதியுடைய பொறுப்பாளர் அத்தனை பேருக்கும், சட்டமன்ற உறுப்பினருக்கும், அதே போல ஒன்றிய கழக செயலாளர், அதே போல இந்த கிட்டாமலை ஊராட்சி சேர்ந்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.